என்ன ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு.
நண்பர்கள் முதல் முறையா வந்திருக்கீங்க.
ரொம்ப நாள் கழிச்சு பேசிட்டு இருந்தார்.
சார், பிஜேபி பிஜேபி உடனான பிஜேபி உடனான கூட்டணி
நண்பர்கள் முதல் முறையா வந்திருக்கீங்க.
நான் பிஜேபிக்காக வரல சார், அவருடைய நண்பருங்கிற அந்த ஹோதாவில் வந்தேன்.
பேச்சுவார்த்தை இருக்குமா சார்? சார், நீங்க உள்ள வந்த உடனே அன்புமணி ராமதாஸ் வெளியில போயிட்டாரு. என்ன காரணம்? என்ன பேச்சுவார்த்தை நடந்தது?
எனக்கு அவர் இங்கே வந்தாருன்னே தெரியாது சார். எனக்கு அன்புமணி ராமதாஸ் இங்கே வந்தாரா?
ஆ.
ஆ, வெங்கட
அன்புமணி ராமதாஸ் இங்கே வந்ததே எனக்கு தெரியாது
சரி சார், என்ன பேச்சுவார்த்தை நடந்தாரு சார்? எதுக்காக சார் உங்களை கூப்பிட்டாரு ராமதாஸ்?
சார். என்னுடைய நண்பர் சார், நண்பர்களை சந்திக்கிறதுக்காக.
மூணு மணி நேரம் பேச்சுவார்த்தை என்ன காரணம்? இல்ல இல்ல மூணு மணி நேரம் பேச்சுவார்த்தை இல்ல அதுக்கு சார், மூணு மணி நேரம் மூணு மணி நேரம்.
சார், நீங்க
ஆடிட்டர் ஆடிட்டர் எப்படி வர
இல்ல மூணு மணி நேரம் பேசிருக்கீங்க, என்ன சார் காரணம்? மூணு மணி நேரம் பேசிருக்கீங்க, மூணு மணி நேரம் பேசிருக்கீங்க ஐயா கூட.
என்னை ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு.
என்ன வார்த்தை சொன்னீங்க?
என்னை ரொம்ப பிடிக்கும் சார் அவருக்கு.
நண்பர்கள் முதல் முறையா வந்திருக்கீங்க.
ரொம்ப நாள் கழிச்சு பேசிட்டு இருந்தார்.
நண்பர்கள் முதல் முறையா வந்திருக்கீங்க.
பிஜேபி பிஜேபி உடனான பிஜேபி உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்குமா சார்?
நான் பிஜேபிக்காக வரல சார், அவருடைய நண்பருங்கிற அந்த ஹோதாவில் வந்தேன்.
சார், நீங்க உள்ள வந்த உடனே அன்புமணி ராமதாஸ் வெளியில போயிட்டாரு. என்ன காரணம்? என்ன பேச்சுவார்த்தை நடந்தது?
எனக்கு அவர் இங்கே வந்தாருன்னே தெரியாது சார். எனக்கு அன்புமணி ராமதாஸ் இங்கே வந்தாரா?
ஆ.
ஆ, வெங்கட
அன்புமணி ராமதாஸ் இங்கே வந்ததே எனக்கு தெரியாது
சரி சார், என்ன பேச்சுவார்த்தை நடந்தாரு சார்? எதுக்காக சார் உங்களை கூப்பிட்டாரு ராமதாஸ்?
சார். என்னுடைய நண்பர் சார், நண்பர்களை சந்திக்கிறதுக்காக.
மூணு மணி நேரம் பேச்சுவார்த்தை என்ன காரணம்? இல்ல இல்ல மூணு மணி நேரம் பேச்சுவார்த்தை இல்ல அதுக்கு சார், மூணு மணி நேரம் மூணு மணி நேரம்.
சார், நீங்க.
ஆடிட்டர் ஆடிட்டர் எப்படி வர?
இன்று காலை தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய ராமதாஸ் இல்லத்திற்கு அன்புமணி வருகை புரிந்த நிலையில் அவரை தொடர்ந்து ஆடிட்டர் குருமூர்த்தியும் வருகை புரிந்த சூழலில் தற்போது ஆடிட்டர் குருமூர்த்தி நட்பு ரீதியாகவே இந்த சந்திப்பு நடைபெற்றதாகவும் மூன்று மணி நேர சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அன்புமணி இங்கு வந்தாரா என சைதை துரைசாமியிடம் அதிர்ச்சியூட்டும் கேள்வியை கேட்டிருக்கிறார் ஆடிட்டர் குருமூர்த்தி. அன்புமணி வருவதே தெரியாது என தெரிவித்திருக்கிறார். பாஜகவுக்காக ராமதாஸ் அன்புமணி இடையே சமாதான பேச்சு நடத்த வரவில்லை என ஆடிட்டர் குருமூர்த்தி தெரிவித்த நிலையில் இது நட்பு ரீதியான சந்திப்பு மட்டுமே என தெரிவித்திருக்கிறார். நீண்ட கால நண்பர் என்ற அடிப்படையில் ராமதாஸை சந்தித்து பேசினேன் எனவும் வேறு எதுவும் இல்லை என ஆடிட்டர் குருமூர்த்தி தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்தோம்.